நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
சோனி, ஏ சோனி, ஏ சோனி, எங்க தாண்டி இருக்க? கொஞ்சம் இங்க வா. வர வர இந்த பிள்ளையெல்லாம் சுத்தமா ஏவன வேலை கூட கேட்க மாட்டேங்குது. என்னதான் பண்ணுதுகளோ தெரியல அந்த ரூமுக்குள்ளேயே.
என்னம்மா, எதுக்குமா இப்படி காலையிலே கத்திட்டு இருக்க?
ஆமாண்டி ஆமா, ஏதாவது நான் பேசிட்டா உனக்கு கத்துற மாதிரி தான் தெரியும். ஆமா, ரூமுக்குள்ளே என்னதான் பண்ணிட்டு இருப்ப?
ஏம்மா இப்போ உனக்கு என்ன வேணும்? நீ எதுக்கு என்னை கூப்பிட்ட அதை சொல்லு முதல்ல.
அதானே பார்த்தேன், கேட்குற கேள்வி தவிர பாக்கி எல்லாத்துக்கும் பதில் வரும். எங்க சத்யா மற்ற பிள்ளைங்களை எல்லாம் காணோம்?
எல்லாரும் ஒன்னாதாம்மா பேசிட்டு இருந்தோம். பேசிட்டு இருக்கையிலே பூமாரி வந்தா அவ தோட்டத்துக்கு போறேன்னு சொன்னாலாம் பூ எடுக்கிறதுக்கு. அதுக்காக எல்லாரும் சேர்ந்து போயிட்டாங்கம்மா. நானும் ஆர்த்தியும் மட்டும் தான் வீட்டில் இருக்கோம்.
பிள்ளைங்களெல்லாம் என்ன சொல்றது, எங்க போறோம் வாரன்னு கூட ஒரு வார்த்தை சொல்லாம அதுக்கு பாட்டுன்னு கிளம்பி போயிருதுகளே பொம்பளை பிள்ளைகளா இருந்துக்கிட்டு. இதுல என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியலையே. எல்லாத்துக்கும் காரணம் அந்த சத்யா தான். அவளை மாதிரியே எல்லாத்தையும் மாத்திக்கிட்டு இருக்கா.
அம்மா எல்லாரும் ஒன்று சேர்ந்து தானம்மா போயிருக்காங்க, அதுக்கு அவ என்ன பண்ணுவா? அவளை ஏன் திட்டுற?
ஏங்கப்பா என்னடி ஆயா தங்கச்சி மேல புதுசா அக்கறை, எப்ப பார்த்தாலும் அவளை திட்டிக்கிட்டே இருப்பேன். நான் திட்டினாலும் அப்படியே சந்தோஷப்படுவேன். இன்னைக்கு என்ன ஆச்சரியமா இருக்கு, அவளை திட்டினா கோவம் வர்ற மாதிரி இருக்கு.
அட ஏம்மா அவளை திட்டினா நான் ஏன் கோவப்பட போறேன்? இல்லை எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போனதுக்கு அவ மட்டும் காரணமாக மாட்டாள, அவளை மட்டும் ஏன் பேசுற அப்படின்னு தான் சொன்னேன்.
சரி சரி, அவ வரட்டும், அவ வரட்டும், நான் பாத்துக்கிறேன். ஆமா எங்க நீ தான் காலேஜ் போகலையே, அப்புறம் என்ன காலையில நேரமா கிளம்பி இருக்கிற மாதிரி இருக்கு, சுடிதார்லாம் போட்டுட்டு எங்க போற?
என்னம்மா நீ எங்க போறேன்னு கேக்குற? இதுவே நீ கிளம்பும் போது நான் எங்கம்மா போறேன் அப்படின்னு கேட்டா என்ன திட்டு திட்டுவ. போகும்போது என்னடி இப்படி எங்க போறேன்னு நான் கேட்பேன் அப்படின்னு அப்படி திட்டுவல்ல. இப்ப என்ன நீ என்னை அப்படி கேக்குற?
வேணாம் சோனி, காலையில என்கிட்ட வாங்கி கட்டிக்காத. நான் 4 இடத்துக்கு போறேன், நல்லதுக்கும் போவேன் கெட்டதுக்கும் போவேன். போகும்போது எங்க போறேன்னு கேட்டா அந்த காரியம் விளங்குமா அப்படிங்கிறதுக்காக தான் நான் எங்க போறேன்னு கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதுக்காக நான் உன்னை பெத்தபடி பொம்பளை பிள்ளை எங்க போறா எதுக்கு போறான்னு கேட்காமலா இருக்க முடியும்? எங்க போறேன்னு கேட்டா கேட்டதுக்கு பதிலா சொல்லு. அவ தவிர பாக்கி எல்லாம் பேசுவா.
சரிம்மா சரிம்மா, இப்ப எதுக்கு நீ கோவப்படுற? கோவப்படுற அளவுக்கு நான் எதுவுமே சொல்லலையே, சும்மா நீ சொல்லுவல அதனால நானும் சொன்னேன்.
உன்னதான் நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு ஆட்டமா ஆடிக்கிட்டு தெரியுது. நீ அது மாதிரி ஆடாத, எங்க போறேன்னு சொல்லு. காலையிலேயே என்கிட்ட வாங்கி கேட்டுக்கலன்னா உங்களுக்குலாம் தூக்கமே வராதுடி.
ஐயோ சரிம்மா, கோவப்படாத. எங்கேயும் போல, கடைக்கு தான் போறோம்.
என்னது கடைக்கு போறீங்க? யார் யார் போறீங்க?
நானும் ஆர்த்தியுமா. பாக்கி எல்லாரும் தான் தோட்டத்துக்கு போயிட்டானுங்களே, அப்புறம் எங்கேருந்து நாங்கள் எல்லாருமா போறது? நானும் ஆர்த்தி மட்டும் தான் வீட்டில் இருக்கோம். அதான் கடைக்கு போகலாமேன்னு கிளம்பிக்கிட்டு இருக்கோம்.
நானும் கடைக்கு தாண்டி போறேன், என்ன வேணும்னு சொல்லுங்க, உங்களுக்கு நானே வாங்கிட்டு வந்துடுறேன்.
அம்மா சொல்ற கடைக்கு போறியா? எப்பவுமே எங்களை தான் கடைக்கு போக சொல்லுவேன், இன்னைக்கு என்ன நீயே போற?
மாவு அரைக்க மில்லு வரைக்கும் போறேன்டி. இன்னைக்கு ஆரத்தி குடம் எடுக்கணும்ல, பச்சரிசி மாவு வேணும், அதுக்காக தான் சரி போய் மாவு அரைச்சிட்டு வந்துடலாமேன்னு நானும் சித்தியும் போலான்னு இருக்கோம். அப்புறம் சித்தி வீட்டில் சித்தி வீட்டு குடம் அங்கே கிடக்கான், அதை போய் அங்கே எடுத்துட்டு வந்துடலாமேன்ட்டு கிளம்பிட்டு இருக்கோம்.
அம்மா நம்ம வீட்டில் குடமே இல்லையா? சித்தி வீட்டில் போயிட்டு அந்த குடத்தை எடுத்துட்டு வந்து தான் ஆராத்தி போடணுமா என்ன?
நானும் சொல்லிட்டேன்டி, நம்ம வீட்டில் குடமா இல்லை, இங்கே இருக்கிற குடத்துல ஒரு குடமா எடுத்து போடு அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவன் எங்கே கேட்குறா, நான் வருஷம் வருஷம் ஒரு குடத்துல தானக்கா போடுறேன், எதுக்கு மாற்றி மாற்றி போடணும், நம்ம போய் அதையே எடுத்துட்டு வந்துடுவோம் கால் பார்க்காம அப்படிங்கிறா. சரி அந்த குடத்துலயே போடட்டும், அதில் என்ன வருது, அதான் கூடவே போயிட்டு வரலாமேன்னு.
சரிம்மா, நீயும் சித்தியும் போயிட்டு வாங்க, நாங்களும் கடைக்கு தான் போகணும், நாங்கள் போய்க்கிறோம்.
ஏய் அதான் நான் சொல்கிறேன்ல, கடை பக்கமாக தான் போகிறேன், நான் போய் எதா இருந்தாலும் வாங்கிட்டு வரேன், என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்கிறேன். அப்புறம் எதுக்கு நீங்கள் தனியாக போய்கிட்டு என்னன்னு சொல்லு, நான் வாங்கியான்னு தரேன்.
அம்மா, நீ போன வருஷமே பார்த்தல, நம்ம குடத்தை தவிர பாக்கி எல்லாருமே சூப்பராக சோடிச்சு கொண்டு வந்திருந்தாங்க. எல்லாருமே ஸ்டோன் வச்சு தான் சோடிச்சிருந்தாங்க. அதனால தான் நாங்கள் ஸ்டோன் வாங்க போகலான்னு இருக்கிறோம் கடைக்கு. நீ எல்லாம் ஒன்று வாங்க வேண்டாம், உனக்கெல்லாம் தெரியாது, நாங்களே போய் வாங்கிக்கிறோம்.
கடையிலேருந்து வாங்கியான்னு சோடிக்கிறீங்களா குடத்தை? அப்புறம் எதுக்கு நான் பச்சரிசி மாவு அரைக்க போகணும்? ஏய் கோயிலுக்கு பச்சரிசி மாவு வச்சு சோடிச்சு கொண்டு போனா தாண்டி சம்பிரதாயம். அதை தவிர இப்போ எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அவங்க தான் தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, நீங்களும் அப்படி ஏண்டி பண்ணணும்?
சரிம்மா, உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம். நீ பச்சரிசி மாவு ரொம்ப அரைக்காம கம்மியாக அரைச்சி எடுத்துட்டு வா. விளக்கு வைக்கிறதுக்கு மாவு தேவைப்படும், அதுக்கு மட்டும் கொஞ்சமாக எடுத்துக்குவோம். பாக்கியெல்லாம் ஸ்டோன் வச்சு சோடிச்சிருவோம். எப்படி?
ஏதோ பண்ணுங்க, நமக்கு குடம் தோடிக்க தெரிஞ்சிருந்தா நான் ஏன் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். சரி நான் சித்தி வீடு வரையுமாவது போயிட்டு வரேன். ஒழுங்கா கடைக்கு போயிட்டு நேரத்தோட வீட்டுக்கு வந்து சேருங்க, சரியா?
அதை நான் சொல்லணும். நாங்கள் நேரமாக வர்றோமோ இல்லையோ, நீங்கள் நேரமாக வாங்க. நீயும் சித்தியும் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு நேரம் போகிறதே தெரியாது, டைம் ஆக்கிடுவீங்க.
சரி நேரமா கிளம்பி போயிட்டு வாங்க.
அதானே பார்த்தேன், ஏதாவது ஒன்று சொல்லிட்டா போதுமே, உடனே இடத்த காலி பண்ணிடுவியே.
ஏ சோனி, பூ அங்கே மறந்துட்டு வந்துட்டேன்டி.
ஆமா, இப்போவும் கடைக்கு தானே போற, போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வாவேன்.
நல்லா இருக்குடி, இன்னைக்கு விசேஷ நாள், ஊர்காட்டுக்கே தெரியும் இன்னைக்கு நம்ம ஊர் திருவிழான்னு. அப்படி இருக்கும்போது நம்ம போய் கடையில பூ வாங்க முடியுமா? யானை விலை குதிரை விலை சொல்லுவாங்க. அதனால என்ன பண்ற, கடைக்கு போயிட்டு வரும்போது அப்படியே தோட்டத்துக்கு போயிட்டு லட்சுமி கிட்ட கொஞ்சம் பூ வாங்கிட்டு வந்துடும், உதிரி பூ வாங்கிட்டு வா, எல்லாரும் கட்டி வச்சுக்கலாம்.
அங்கதானே சத்யா எல்லாரும் போயிருக்காளுங்க. அத்தைக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா அங்கேயே கொடுக்க போறாங்க. அப்புறம் எதுக்கு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமா ஆமா, நான் லட்சுமி கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், சத்யாட்ட கொடுத்துட சொல்லி. எல்லாரும் ஃப்ரீ ஹேரு ஸ்டைலு அப்படின்ட்டு வெறும் தலையா வராம இன்னைக்காவது பூ கட்டி வச்சுட்டு வாங்க.
சரிம்மா, முதல்ல போய் நீ பூ வாங்கிட்டு வர சொல்லு. நீ நேரமா வாங்கிட்டு வந்தாதான் எல்லாருக்கும் சேர்த்து கட்டி வைக்க முடியும்.
இடி எனக்கு நேரமாகிட்டு இருக்கு, மில்லுக்கு போயிட்டு வரேன். அங்க மில்லுல என்ன கூட்டமா இருக்க போதும், நான் கிளம்புறேன்.
கடைக்கு போகணும், சீக்கிரம் கிளம்புன்னு என்னைய சொல்லிட்டு இங்க வந்து இவ என்ன பண்ணிட்டு இருக்கா? சோனி, நான் உன்னை அங்க தேடிட்டு இருக்கேன், நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? கடைக்கு போகணும், சீக்கிரம் கிளம்பு சீக்கிரம் கிளம்புன்னு சொன்னேன். சீக்கிரமா கிளம்பி வந்து பார்த்தா உன்னைய காணோம். இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க? அதுவா, உங்க சித்திக்கிட்ட கடைக்கு போறதுக்கு பர்மிஷன் வாங்கிட்டு இருந்தேன். என்னது, இங்கே இருக்க கடைக்கு போறதுக்கு பர்மிஷனா? நீ கக்கூசுக்கே போகணும்னாலும் பர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணும். என்னது, பாத்ரூம் போறதுக்கு கூடவா பர்மிஷன் வாங்கணும்? ஆமா ஆர்த்தி, உங்க சித்தி எப்பவுமே அப்படிதான், எங்க போனாலும் சொல்லிட்டு போகணும். சொல்லிட்டு போகாம போனோம் செத்தோம். அதோட சத்யா எப்பவுமே வாங்கி கட்டிக்குவா. அதனால.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், உன்கிட்ட ஒன்று கேட்கணும். எங்க சித்தி போயிட்டாங்களா? அவங்க எப்போ கிளம்பிட்டாங்க. சித்தி வீட்டுக்கு போகணுமா, அதுக்கப்புறம் கடைக்கு போயிட்டு மாவு அரைச்சிட்டு வரணுமா, அதனால ரெண்டு பேருமா கிளம்பிட்டாங்க. ஆமா எதுக்கு கேட்குற? சரி நைட்டு ஒரு ஒரு 12 மணி இருக்கும். எந்திரிச்சு பார்த்தேன், உன்னை காணோம். பாத்ரூம்லேயும் கதவை தட்டி பார்த்தேன், அப்புறம் ஓப்பன் பண்ணியும் பார்த்தேன், உள்ளே காணோம். எங்கே போனேன்? காலைல எந்திரிச்சதுலேருந்து எதுவுமே கேட்கல, அதனால எதுவும் தெரியாதா அப்படின்னு நினச்சேன். எந்திரிச்சு பார்த்துருக்குறா. இவளுக்கு மட்டும் இப்படிதான் தெரியுதோ? என்னடி எதுவுமே பேசாம நிற்கிற? அந்த அன்டைம்ல எங்கே போன? இல்லையே, நான் எங்கேயும் போகலையே, நான் அங்கே தான் தூங்கிட்டு இருந்தேன். நீ தூக்க கலக்கத்தில் இருந்திருப்ப, அதனால உனக்கு தெரியல. அவளத்துக்கெல்லாம் நான் ஒன்றும் தூக்க கலக்கத்தில் இல்லையே, நான் தானே எந்திரிச்சேன், நல்லா பார்த்தேனே, நீ இல்லையே ரூம்ல. இல்லை ஆர்த்தி, நீ ஒழுங்கா பார்த்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். நான் அங்கே தான் தூங்கிட்டு இருந்தேன். பொய் சொல்லாத சோனி, நீ எங்கேயாச்சும் போனேன்னு சொன்னா கூட நான் நம்பியிருப்பேன். நான் அங்கே தான் தூங்குனேன்னு சொல்கிற பத்தியா, அதுதான் எனக்கு டவுட்டாக இருக்கு. சொல்லு, நைட்டு எங்கே போனேன்? என்ன எதுக்கு இப்படி வந்து உறக்கம் போட்டு நிற்கிற? நீ என்னன்னு அங்கன்னு சொன்னாலே எனக்கு கேட்குமே, என்ன விஷயம் சொல்லு. அது வந்து அந்த ஸ்டோனை பிச்சே கையில் எடுத்துடாத சரியா? கொஞ்சம் கையை எடுக்கிறியா? என்னடி ஆர்த்தி? அப்புறம் என்னடி, அந்த ட்ரெஸ்ஸை நான் எடுத்ததுக்கு காரணமே இந்த ஸ்டோனு தான். அது இருந்தால் தான் அந்த ட்ரெஸ்ஸே அழகா இருக்கு. அதையும் நீ பிச்சை எடுத்துட்டீங்கன்னா நீ வெக்கமெல்லாம் பட வேணாம். அந்த கன்றாய் வேணா என் கண்ணால் பார்க்க முடியல, என்னன்னு சொல்லு. நேற்று நைட்டு என்னைய சிவா பார்க்க வந்தாங்கடி. அவர் உன்னை பார்க்க வராமல் இருந்தால் தான் ஆச்சரியம், வந்தா ஆச்சரியம் கிடையாது. இதுக்கு ஏன் நீ என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு இப்படி வெக்கமெல்லாம் படுற? என்னடி ஆர்த்தி இப்படி பேசுற? சரி அங்கே என்ன நடந்துச்சுன்னு சொல்லவா? அம்மா தாயே, காலையிலே ஆரம்பிச்சிட்டியா உன் ரொமான்ஸா சொல்லி என்னை வறுத்தெடுக்காம வா, கடைக்கு போயிட்டு வரலாம். அதை விட்டுட்டு பாக்கி எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கியே. சரி விடு, கேட்கலன்னா உனக்கு தான் நஷ்டம். சரி வா போலாம். என்னது எனக்கு தான் நஷ்டமா? என்ன சொல்லிட்டு போறா? ஐயோ, அப்ப எதுவும் நடந்திருக்குமோ? என்ன நடந்துச்சுன்னு மறுபடியும் கேட்டாலும் சொல்ல மாட்டாளே. இப்ப எப்படி இவள்கிட்ட போய் பேசுறது? ஏய் சோனி, நான் சும்மா தானே உன்னோட விளாண்டேன், என்ன நடந்ததுன்னு சொல்லு. நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். ரொம்ப ஓவரா நடிக்காத, நீ பேசி மழுப்புறது நல்லாவே தெரியுது. சரி வா, கடைக்கு போகும்போதே சொல்றேன். நல்ல வேலை சொல்றேன்னு சொல்லிட்டேன், எங்க மறுபடியும் கேட்டா சொல்ல மாட்டாளோன்னு நினைச்சேன். ஏ ஆர்த்தி, ரூம்ல கண்ணாடி ஸ்டாண்டுட்ட காசு வச்சிருந்த நீ எடுத்துக்கிட்டியா? இல்லப்பா நான் எடுத்துட்டு வரல, நான் ஃபோன் மட்டும் தான் எடுத்து வந்திருக்கேன், நீ போய் எடுத்துட்டு வந்துரு.
ஹலோ டேய் அருளு, நான் தான்டா சபரி பேசுறேன். தெரியுதுடா, சொல்லு. உன் நம்பர் தெரியாமலாம் சபரி நாயின்னு சேவ் பண்ணி வச்சிருக்கேன். என்னது நாயா? ஐயோ கேட்டுருச்சு போல இருக்கேன். இல்லடா, ஒரே நாய்ஸா இருக்குன்னு சொன்னேன். ஆமா, எதுக்கு கால் பண்ண? சரி ஓகே. ஆமா, எங்கேயும் வெளில போறியா என்ன? வீட்டுல தானே இருக்க?
ஆமாண்டா, வீட்டுல தான் இருக்கேன். ஏன் கேக்குற? வீட்டுல இருக்கிறதுக்கு எதுக்குடா என் வண்டி சாவியை கொண்டு போய் உன் வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்கிற? எடுத்தாந்து கூடுறா. நான் வெளியில எதுவும் போகணுமா வேண்டாமா? ஏன்டா வீட்டுல தானே இருக்கேன், ஏன் நானே கொண்டாந்து தான் கொடுக்கணுமா? நீ வந்து வாங்கிட்டு போக கூடாதா? டேய், நான் என்ன உன்ன மாதிரி வெட்டியா வீட்லயே உட்காந்துட்டு இருக்கேன்? உன்ன மாதிரி வெட்டி பையன் நினைச்சிட்டு இருக்கியா? நான் ஆபீஸ்ல முக்கியமான ஒரு மெயில் அனுப்பிட்டு இருக்கேன், வா வந்து கொடுத்துட்டு போ. டேய், ரொம்ப ஓவரா பண்ணாதடா. என்னை விட கொஞ்சம் அதிகமா படிச்சுட்டேன்னா ரொம்ப ஆடுற தானே. இர்ரி மவனே, உன்னை வீட்டுல வந்து வச்சுக்கிறேன், அங்கதானே இருப்ப, இரு வர்றேன். ஏண்டா வீட்டுல இருந்தா தூங்கிக்கிட்டே தான் இருப்பேன் நான், வேற எந்த வேலையும் இருக்காது எனக்கு. என்ன சத்தத்தை காணோம்? டேய் இருக்கியா? எப்ப போனை வைக்கிறாங்கன்னே தெரிய மாட்டுது.
ஏ அருளு.
என்னம்மா, உங்களுக்கு என்னம்மா வேணும்?
என்னையா எதுவும் உடம்பு எதுவும் சரியில்லையா என்ன? ஒரு மாதிரி வாட்டமா இருக்க?
இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இப்பதானே தூங்கி எந்திரிச்சேன், அதனால மூஞ்சி அப்படி இருக்கு. சரி என்ன வேணும், எதுக்கு கூப்பிட்டீங்க சொல்லுங்க.
வேற ஒன்றும் இல்லையா, அப்பா தோட்டத்தில் எடுத்த பூவெல்லாம் கடைக்கு கொடுக்க போயிட்டாங்களாம். அங்கே வேலை ஆளுகளை பார்க்க ஆள் இல்லை, நீ கொஞ்சம் போய் பார்த்துக்க. அப்புறம் ராணியத்தை ஃபோன் பண்ணி கொஞ்சம் பூ வேணும்னு கேட்டாங்களாம். அங்கே ராணியத்தையோட பிள்ளைகளெல்லாம் நிற்கிதுகளாம், அதுகள்கிட்ட கொஞ்சம் பூவையும் எடுத்து கொடுத்து விட்ரு சரியா?
ராணியத்து பிள்ளைங்களா? அப்ப சோனியா அங்கதான் இருப்பாளோ?
என்னையா எதுவும் பேசாம நிற்கிற? இல்லை வேற எதுவும் வேலை இருக்குன்னா சொல்லு, நான் அண்ணனை கூட போயிட்டு வர சொல்கிறேன்.
இல்லம்மா இல்ல, எனக்கு வேற எந்த வேலையும் இல்லை, நானே போய் பாத்துக்கிறேன். ஆமா, ராணியத்தை பிள்ளைங்கன்னா எல்லாருமா அங்க நிக்கிறாங்க?
தெரியலையா, ராணியத்தை ஃபோன் பண்ணி பிள்ளைகளெல்லாம் அங்கே நிற்கிதுங்க, பூ கொஞ்சம் கொடுத்து விடுங்க அப்படின்னு மட்டும் தான் சொன்னாங்க. என்னன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். நீ போய் பார்த்து அவங்களுக்கு கொஞ்சம் பூ நிறையாவே கொடுத்துருவா, அவங்க வீட்டில் ஆளுங்க அதிகம், நான் பார்த்து பேசிக்கிறேன்.
ம் சரிம்மா. அண்ணன் எங்க? அண்ணனை காலையில இருந்து காணோம்.
அவன் காலையில எந்திரிச்சு தெக்க இருக்குல்ல தென்னந்தோப்பு, அந்த தோப்புக்கு போயிட்டான். அந்த தோப்புல ஏதோ ஒரு 2-3 மரத்துல தென்னங்காய் கொட்டிக்கிட்டே இருக்கான், என்னன்னு தெரியல அப்படின்ட்டு மருந்து வைக்க போயிருக்கான்.
ம் சரிம்மா, நானும் போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரிப்பா, தோசை ஊற்றி இருக்குது, நீ இன்னும் சாப்பிடல, அவன் சாப்பிட்டுட்டு போகலாம்.
இல்லம்மா வேண்டாம், எனக்கு இப்போ சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் கொஞ்சம் லேட்டா சாப்பிட்றேன். நீங்க எடுத்து வைங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
ஏ தோசை ஆறுனா ராட்டி மாதிரி போயிடும், அப்புறம் நீ திங்க மாட்டே. வா, 2 தோசை சூடாக கூட போட்டு தரேன், சாப்பிட்டுட்டு போவியா.
இல்லம்மா, இப்போ சாப்பிட எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு சாப்பிடவே பிடிக்கல, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், நீங்க போங்க.
சரியா, உனக்கு எப்போ தோணுதோ சாப்பிடு. சரி, நீ தோட்டத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கூட கேளு, நான் போட்டு தரேன் தோசை.
ம் சரிம்மா, நான் கேட்குறேன். நீங்க சாப்பிட்டீங்கல்ல?
ம் நான்லாம் சாப்பிட்டேன். நான்லாம் விடிஞ்சதுமே மோரை ஊற்றி காலையில் பழைய கஞ்சி கரைச்சி குடிச்சிருவேன்.
ம் சரிம்மா. எங்க யாரையும் காணோம். இது சபரிய வர்ற கோவத்துக்கு என்ன பண்றதுனே தெரியல. வர சொன்னோம், வர சொல்லிட்டு ரூம்ல போய் படுத்துக்குவான். ஏன் வர சொன்னால வந்து வெளில இருந்து சாவி வாங்க மாட்டோம் அவனா? இரு வர்றேன். ஓ ஏ நாய், கையிலே தான் போன் வச்சுக்கிட்டு இருக்கியா? என்னடா பண்ணிட்டு இருக்க? ஏன்டா ஃபோன் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் சார் அதை ரூம்குள்ளேயே இருந்து தான் பண்ணுவீங்களோ, வெளியில வந்து பண்ண மாட்டீங்களோ? வண்டி சாவி கேட்டல்லடா, கொண்டு வந்திருக்கேன்ல, அங்க என்ன பண்ணிட்டு இருக்க? வா, வாசல்ல தான் நிக்கிறேன், வந்து வாங்கிக்கோ. ஏன்டா இவ்வளவு தூரம் வந்து உனக்கு ரூம்குள்ள வர தெரியாது? வா, என் ரூம் உனக்கு தெரியாதா என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நான் மாடி போயிட்டு தான் நிக்கிறேன். வா வந்து வாங்கிக்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கொஞ்சம் வெளில போக வேண்டியது இருக்கு. என்னது வேலை இருக்கா? ஏன் உங்களுக்கு மட்டும்தான் வேலை இருக்குமோ? நாங்களாம் எந்த வேலையும் பார்க்க மாட்டோமோ? சார் நீங்க அடுத்தவன் கம்பெனியில போய் வேலை பார்க்கணும். ஆனா நான் அப்படி கிடையாது. எனக்கு சொந்தமா நிலம் இருக்கு. எங்க வேலையை பார்க்கவே ஆள் இல்லையா? இல்லடா அப்ப தொழிலதிபர் இருங்க, அங்கேயே இருங்க, வர்றேன். சீக்கிரம் வா, எனக்கு டைம் இல்லை. டேங்க அப்பா ரொம்ப தான் வெயிட் பண்ணுடா, வர்றேன். ரொம்ப தான் ஓவரா பண்றான். என்னமோ இவன் தான் ஆஃபீஸ்க்கு போற மாதிரியும் சம்பாதிக்கிற மாதிரியும். நாங்களாம் சும்மா தானே இருக்கிறோம். எங்களுக்கும் இடம் இருக்கு, நாங்களும் வேலையெல்லாம் பார்ப்போம்.
இப்பாவே நேற்று நம்ம அவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம், இதை பத்தி நீ என்கிட்ட எதுவுமே சொல்லலை. அடா நீ வேற ஆர்த்தி, நைட்டு வேற எல்லாருமே வீட்டில் இருந்தாங்க, எப்படா அவங்கள போய் பார்க்கறதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் நான். அதனால தான் நான் எதுவுமே சொல்லலை உன்கிட்ட. ஏய் இருந்தாலும் நீங்கள் ரெண்டு நேரம் பிளான் பண்ணதை சொல்லிருக்கலாம்ல என்கிட்ட. ஒரு வார்த்தை கூட என்கிட்ட நீ சொல்லவே இல்லை. சரி விடு, அதான் இப்போ சொல்லிட்டல. இங்க நீயாவா சொன்ன? எங்கடி நைட்டு உன்னை ஆளை காணமேன்னு கேட்டதுக்கு அப்புறம் தானே சொன்ன. நீ கேட்கலனாலும் கண்டிப்பா நான் சொல்லியிருப்பேன் ஆர்த்தி. ஆர்த்தி என்னாச்சு, ஏன் அங்க பார்த்துட்டு இருக்க? நேற்று ஒருத்தனுக்கு அடி வாங்கினது பத்தலை போல, அதான் இன்னைக்கும் அடி வாங்கலான்னு வந்திருக்கான்னு நினைக்கிறேன். என்ன ஆர்த்தி சொல்ற? கொஞ்சம் திரும்பி பாரு யார் வந்திருக்கான்னு.
என்ன இவ இவ்வளோ அழகா இருக்கா? இவ உண்மையுமே இவ்வளோ அழகு தானா, இல்லை ஏன் கண்ணுக்கு தான் இப்படி தெரியறாளா? ஐயோ கடவுளே, நேத்து தான் நினைச்சேன் இனிமே இவளை பார்க்க கூடாது, பேசக்கூடாது. திரும்ப திரும்ப இவளே பாக்குறேன். ஐயோ பார்க்காத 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 அருளு, அவளை பார்க்காத.
என்னடி சோனி தலை தொங்கிருச்சு? சரி நான் பண்ண காரியம் அப்படி. சரி போடி, அதான் வந்திருக்காங்கல்ல. ஏய் எங்கடி போ சொல்ற? ஏய் நேற்று வாங்கினது பத்தாம தான் இன்னைக்கு வந்திருக்காங்க. அந்த பக்கம் ஒன்று பொழிர்னு விட்ட மாதிரி இந்த பக்கம் ஒன்று பொழிர்னு விடு, அவங்க கிளம்பிடுவாங்க. ஏய் சும்மா இருடி, வாய் வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியா? நேத்தே எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா தான் இருந்துச்சு, திடீர்னு அடிச்சிட்டோமேன்னு. நீ என்னன்னா மறுபடியும் அடிக்க சொல்லிட்டு இருக்க. என்கிட்ட ஒரு பக்கம் கரையிற மாதிரி இருக்கு. போறது நீ வேற கரையுது உருகுதுன்னு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இருந்தாலும் பொசுக்குன்னு அடிச்சிருக்க கூடாதுல்ல, அதை நினைச்சேன் ஒரு மாதிரி ஃபீல் ஆனிச்சு, அதை தான் சொன்னேன். ஆமாப்பா நானுமே நினைச்சேன், என்னதான் இருந்தாலும் பொசுக்குன்னு கை நீட்டி இருக்க கூடாதுல்ல, எதை இருந்தாலும் எடுத்து சொல்லியிருக்கலாம் தான் எனக்கும் தோணுச்சு. ஆமாண்டி நானும் அதான் நினைச்சேன், கொஞ்சம் எடுத்து சொல்லியிருந்தா அவனுக்கு புரிஞ்சிருக்கும், அதை விட்டுட்டு நம்ம கை நீட்டி இருக்க கூடாதுதான். அதுக்கப்புறம் யோசிச்சதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சிச்சு. சரி விடு, இப்போ அதனால என்ன ஆக போகுது? நேற்று அடிச்ச அடியில இனிமே அவன் என்னோட பேச மாட்டான்னு தான் நினைக்கிறேன். அதனாலதான் தலையை கீழே குமிச்சிட்டு நிக்கிறான். ஏய் சோனி, அண்ணன் வந்துருச்சுடி.
என்னாச்சு இவனுக்கு? வயசுக்கு அந்த பிள்ளை மாதிரி தலையை கொஞ்சிட்டு இருக்கான். டேய் டேய் அருளு, அருளு, என்னாச்சுடா? எதுக்கு இப்படி நின்றுட்டு இருக்க?
அது வந்து அது ஒன்றும் இல்லை, நான் கிளம்புறேன். நான் வரேன்டா. டேய் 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 நில்லுடா.
என்னாச்சுன்னா இப்போ எதுக்கு அவங்க வந்தாங்க, எதுக்கு அவங்க போனாங்க, ஒண்ணுமே புரியலையே.
என்னோட பைக் அவன்கிட்ட இருந்துச்சுமா, அதனால வந்து கொடுத்துட்டு சாவியை என்கிட்ட கொடுத்துட்டு போடா அப்படின்னு சொன்னேன். பைக் சாவியை கொடுக்காம அவன் பாட்டுக்கும் போய்கிட்டு இருக்கிறான், என்னன்னே தெரியலையே.
சோனி, அவருக்கு உன்னை பார்த்து வெக்கம் வந்துருச்சு போல இருக்கு. சும்மா ரெடி, அண்ணன் நிக்குது.
டேய் மச்சான், என்னாச்சுடா அருளுக்கு? நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், அவர் பாட்டுக்கு காதலியே வாங்காத மாதிரி போயிட்டு இருக்காரு. எதுவும் பிரச்சனையா என்ன?
என்னாச்சுன்னே தெரியலடா. நம்ம இது மாதிரி வெளில போறோம், வண்டி சாவியை கொண்டாந்து கொடுத்துட்டு போடான்னு சொன்னேன். வந்தவன் வண்டி சாவியை கொடுக்காம அவன் பாட்டுக்கும் போய்கிட்டு இருக்கான்.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, வண்டி சாவியை கொடுக்காமலே போயிட்டான். கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் போய் அவன்கிட்ட வாங்கிட்டு வரேன்.
சீக்கிரம் போ மச்சான், விட்டா அவர் இந்நேரம் வீட்டுக்கே போயிருப்பாரு, அவ்வளவு வேகமா போனாரு.
சரி மாப்பிள்ள, நீங்களே வெயிட் பண்ணு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் சரிடா.
வேறேதும் நினைக்காமல் விழி மூடடி, எந்த நெருக்கங்கள் தொடரட்டுமே. யாரும் பார்க்காமல் என்னை பார்க்கிறேன், என்னை அறியாமல் உன்னை பார்க்கிறேன். சிறு பிள்ளை என எந்த நிமைகள் அது உன்னை கண்டாலே குதிக்கின்றதே.
இவங்க ரெண்டு பேருக்கும் நம்மளை பார்த்தா எப்படி தெரியுது? எப்போ பார்த்தாலும் நம்மளை வச்சுக்கிட்டே ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட நான் நிற்கிறது கூட தெரியாம ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குங்க பாரு. ஹலோ, என்ன எங்கே பார்த்தாலும் ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க? நான் நிற்கிறது கண்ணு தெரியுதா இல்லையா உங்க ரெண்டு பேருக்கும்? அதான் நாங்கள் ரெண்டு பேரும் பேச போறோம்னு தெரியுது இல்லடி, அப்புறம் என்ன இடத்த காலி பண்ண வேண்டியதானே? நல்லா இருக்குடி, நல்லா இருக்கு, நல்லா தங்கச்சிடி நீ.
ஹலோ குழந்தியா, என் ஆளோட கொஞ்சம் நான் பேசணும், கொஞ்சம் இடத்த காலி பண்றீங்களா?
ஏன் சார், உங்கள் ஆளோட நீங்கள் பேசுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் தான் தேவைப்படுது சொல்லுங்கள்? விட்டா நீங்கள் நாள் கணக்காக பேசிக்கிட்டே இருப்பீங்க போல இருக்கு. நேற்று நைட்டு தானே பேசியிருந்தீங்க ரெண்டு பேரும். நேற்று நைட்டு பூரா பேசினது பார்த்தா தான் என்ன?
பாவி, அதுக்குள்ளேயும் சொல்லிட்டியா?
இல்லைங்க, நைட் நான் உங்களை பார்க்க வந்ததுக்கப்புறம் அவள் நைட்டில் தூங்கி எந்திரிச்சு பார்த்துருப்பா போல இருக்கு. பக்கத்தில் நான் இல்லைன்னு கேட்டா அதான் சொல்லிட்டேன்.
ஐயோ, ரெண்டு பொண்ணுங்களை தனியா விடுறதுக்கு இல்ல, எல்லா விஷயத்தையும் பேசி முடிச்சிடுறீங்க கொஞ்ச நேரத்துல.
ஹலோ ஹலோ, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லா விஷயத்தையுமே நாங்கள் ஷேர் பண்ண மாட்டோம். எது முக்கியமான விஷயமோ அதெல்லாம் மனசோட தான் வச்சுக்குவோம்.
இப்படி இருக்கிறது தான் நல்லது. சரி, என் ஆளோட கொஞ்சம் பேசணும், கொஞ்ச நேரம், ஒரு 10 நிமிஷம் சரியா பேசிடுறேன் கொஞ்சம்.
சரி சரி, 10 நிமிஷம் தான், அதுக்கு மேலாம் டைம் தர முடியாது. சீக்கிரம் பேசிடுங்க.
ரொம்ப நன்றி தாயே, கிளம்புங்க.
இவ்வளோ பணிவெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் வர்றேன்.
என்னமோ எங்கேயும் கிளம்பி இருக்க மாதிரி இருக்கு.
ரொம்ப தூரமெல்லாம் இல்லைங்க, இங்கே தான் பக்கத்தில் கடைக்கு தான் போகிறோம். ஆமாம், எனக்கிட்ட என்ன பேசணும்?
ரெண்டு பேருக்கு பர்த்டே விஷ் பண்ணவே இல்லைல்ல, அதை பண்ணணும்ல.
ஐயோ ஆமாங்க, நல்ல வேளை ஞாபகப்படுத்துனீங்க. Hi my families.
Hi my families.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். எல்லாரும் நேற்றே சொன்னீங்க வீடியோ நல்லா தான் இருக்குது, என்ன கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது, மற்றபடி எல்லாம் ஓகே தான், நீங்கள் போடுங்க, ரெகுலராக வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னீங்க. சரி வீடியோ எடிட் பண்ணலாமேன்னு ஃபோனை எடுத்தால் ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால தான் வீடியோ எடிட் பண்ண முடியல. சாரி, அதுக்காக உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நாங்கள் அதிகமாகலாம் எதுவும் பேச போகிறதில்ல, ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான். யாரும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. நேற்று 2 பேருக்கு பர்த்டே விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. பட் ஃபோன் ப்ராப்ளம் ஆயிடுச்சா, அதனால தான் விஷ் பண்ண முடியல. சாரி சிஸ்டர், நீங்கள் கோச்சிக்காதீங்க. உங்களுக்காக பர்த்டே விஷ் பண்ணணும்னு தான் இன்றைக்கி வீடியோவே எடிட் பண்ணேன். என்னால் முடியலைன்னாலும் உங்களுக்காக தான் பாதி வீடியோ எடிட் பண்ணேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, என்றைக்குமே கமெண்ட் பண்ணாமல் இன்றைக்கி கமெண்ட் பண்ணி எனக்கு பர்த்டே விஷ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் உடனே பண்ணிடணுமா அப்படின்னு நினைக்காதீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சிஸ்டர், நான் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டேன் சிஸ்டர். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதே எனக்கு சந்தோஷம்தான். எனக்காக கமெண்ட் பண்ணுற எல்லா சிஸ்டரையும் என் ஓன் சிஸ்டராக நான் நினைக்கிறேன். நீங்கள் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க சிஸ்டர். நீங்கள் எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு ரெகுலராக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். யாரும் கோச்சிக்காதீங்க. நேற்றே வீடியோ போட வேண்டியது, ஃபோன் ப்ராப்ளம் ஆகலைன்னா கண்டிப்பாக நேற்றே வீடியோ போட்டிருப்பேன். சிஸ்டர் நீங்களும் கோச்சிக்காதீங்க. உங்களுக்கு விஷ் பண்ணணும்னு நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன். அந்த மெசேஜை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. உங்கள் விஷ்க்காக வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு போட்டிருந்தீங்க. பர்த்டே எதுவுமே உங்களை ஏமாத்தின மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. சாரி, நான் நினச்சி கூட பார்க்கல ஃபோன் ப்ராப்ளம் ஆகும்னு. இல்லைன்னா நான் விஷ் பண்ணியிருப்பேன். சாரி சிஸ்டர், லேட்டாக விஷ் பண்ணுறதுக்கு. சிஸ்டரோட மாமா பையனுக்கு பர்த்டேன்னு சொன்னாங்க. அந்த சிஸ்டர் நேம் தெரியல. சாரி சிஸ்டர், உங்கள் ஐடிலேயும் நேம் இல்லை, அதனால தான் உங்கள் நேம் மென்ஷன் பண்ண முடியலை. உங்கள் மாமா பையன் பேர் கோபிநாத்னு சொல்லியிருந்தீங்க. Wish you many more happy returns of the day Gopinath. இன்னைக்கு மாதிரி என்றைக்கும் ஹாப்பியாக இருங்க. அப்புறம் கீர்த்தின்னு ஒரு சிஸ்டருக்கு பர்த்டே. சாரி சிஸ்டர், உங்கள்கிட்ட தான் நான் சாரி சொல்லணும். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து உங்களுக்கு விஷ் பண்ணணும்னு நீங்கள் சொன்னீங்க. நேற்று முடியலை, அதனால கோச்சிக்காதீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் கீர்த்தி.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் கீர்த்தி. இன்னைக்கு மாதிரி என்னைக்கு ஹாப்பியா இருங்க.
இன்னைக்கு மாதிரி என்றைக்கும் ஹாப்பியாக இருங்க. அப்புறம் எல்லாருக்கும் ஒரு ரிக்வஸ்ட், யாருக்காவது பர்த்டே ஏதாவது விஷ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ப்ளீஸ் ஒரு நாள் முன்னாடியே சொல்லுங்கள். வீடியோ கொஞ்சம் முன்னாடியே எடிட் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்கள் நேம்லாம் சொல்லணும்ல. அடுத்த நாள் வீடியோ எடிட் பண்ணுற மாதிரி இருந்தால் அது நெக்ஸ்ட் டேவாக ஆயிடுது. அதனால தான் ப்ளீஸ் கொஞ்சம் சீக்கிரமே சொல்லிடுங்க. அவ்வளோதான் my families, எல்லாம் பேசிட்டோம்னு நினைக்கிறேன். நாங்கள் சொன்ன 2 நிமிஷமும் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே நாங்கள் பேசி அறுக்க விரும்பலை. எல்லாரும் அந்த 2 பேருக்கும் விஷ் பண்ணிடுங்க. பாய்.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.